ஹாய் மக்களே, இன்றைக்கான டிஷ் என்னன்னா மிளகா ஃப்ரை செய்ய போகிறோம். அதுக்காக இப்போது மிளகா பறிச்சுக்கலாம். இந்த செடியில் பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக மிளகா காய்ச்சிருக்கு. இந்த மிளகாயெல்லாம் பறித்து இப்போ எடுத்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் பறித்து எடுத்துக்கலாம். இப்போ இப்போ வந்து விறகு கொஞ்சம் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போது விறகு வெட்டியாச்சு, அது இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துன்னு போய் அடுப்புக்கிட்ட போட்டுட்டும்ப இப்போ அந்த விறகை ஒடித்து அப்படியே எடுத்து அடுப்புக்குள்ளே வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் விறகு எடுத்து ஒடிச்சு ஒடிச்சு வச்சுக்கலாம். அடுப்பை தடிக்கிறதுக்காக கொஞ்சம் பில்லு மாதிரி இருக்கிறதே பிடுங்கி எடுத்துன்னு வந்து அடுப்பு பற்ற அடிச்சிடலாம். நல்லா பற்றின அடுப்பு எரியுது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் கட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் எல்லாம் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு அடுப்பு மேலே போய் பாத்திரத்தை வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிளகா வறுக்கிறதுக்கோசரம் இந்த சட்டியை க்ளீனாக கழுவிக்கலாம். புது சட்டி இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்துக்கிறது. சட்டி எடுத்து அடுப்பு மேலே வச்சிடலாம். கரெக்டாக சட்டி காஞ்சிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் காய வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்.
நம்ம கடுகு எடுத்து போட போகிறோம். மொத்தமாக அப்படியே கொட்டிடுறோம். கிணக்கி லைட்டாக இப்படி கிணக்கி விட்டுக்கலாம். கறிவேப்பிலை ஒரு மூணு ரெப்பை எடுத்து போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். லைட்டாக கிணக்கலாம். இப்படியே எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வெங்காயம் எடுத்துன்னு போய் எண்ணெயில் போடலாம். கொஞ்ச நேரம் வெங்காயம் வதங்கா வரைக்கும் லைட்டாக கிணக்கி விடலாம். ஊற்றி க்ளீனாக கழுவிக்கலாம் மிளகாயை. கழுவி வச்சுக்கிற மிளகாயை எடுத்து
சட்லி போட்டுடலாம். போட்டு லைட்டாக கிணக்கலாம். மிளகா நல்லா நல்லா பாதி ஸ்டேஜுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னொரு கொஞ்ச நேரம் இருந்தால் வெந்து முடிஞ்சிடும். லைட்டாக பாதி வெந்து வந்து பாருங்க. லைட்டாக உப்பு போட்டலாம். உப்பு போட்டு கிணக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக லைட்டாக மஞ்சாத்தூள் கொஞ்சம் போட்டலாம். மஞ்சாத்தூள் போட்டு அப்படியே லைட்டாக கிணக்கி விட்டுக்கலாம். இறக்கிடலாம். இறக்கி இங்கே வைக்கலாம். லைட்டாக அப்படியே சூடு ஆற வரைக்கும் லைட்டாக ஆற்றி விடலாம். இலையை நல்லா க்ளீனாக கழுவிட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடலாம். இலையில போட்டுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது பழைய சோறு, இது பச்சை மிளகா. எப்படி இருக்குதுன்ட்டு இது சாப்பிட்டு நான் சொல்கிறேன். பழைய சோறு பச்சை மிளகா நீங்கள்லாம் இந்த காலத்தில் சாப்பிட போகிறீங்களான்னா இப்போ சாப்பிட்டு பார்த்தா தான் அதோட அருமை தெரியுது. எப்படி இருக்குதுன்னா அப்படியே இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு தான் தோணுதே தவிர பேசலான்னு தோணவே மாட்டேங்குது. இரு ஒரே ஒரு நிமிஷம் ஒரு வாய் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன். அப்படியேப்பட்ட டேஸ்ட்டு சத்தியமாலுமே எல்லாரும் இதில் ட்ரை பண்ணுங்க, செம்ம டேஸ்ட்டு. அதுக்கு தான் அந்த காலத்தில் இருந்தவங்க நூறு வருஷம் நூற்றி பத்து வருஷம் வரையும் வாழ்ந்துக்கிறாங்க. இந்த காலத்தில் பீஸா பர்கர் தின்ட்டு ஒன்றும் இல்லை, ஐம்பது வயசுக்கே செத்து போகிறாங்க. மறக்காமல் இதை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.